Hi friends, this is Dhanasekar from Vista Academy, Erode. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நேற்றைய தினம் ஜனவரி இருபத்தி ஏழு உத்தரகாண்ட் மாநிலத்துல அமலுக்கு வந்த பொது சிவில் சட்டம், அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்தியாவிலேயே முதன் முதலாக உத்தரகாண்ட் மாநிலத்தை தான் பொது சிவில் சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கு அல்லது அமலுக்கு வந்திருக்கு. இந்த பொது சிவில் சட்டத்துக்கான இணையதளத்தை உத்தரகாண்ட் மாநிலத்தோட முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. இந்த பொது சிவில் சட்டம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, திருமணம், விவாகரத்து, வாரிசுரிமை, தத்தெடுப்பு, ஜீவனாம்சம் ஆகியவற்றில் ஒரே ஆகியவற்றில் ஒரே முறை பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லி இந்த பொது சிவில் சட்டம் சொல்லுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தேர்தல் நடந்திருக்கும், உத்தரகாண்ட்ல தேர்தல் நடந்திருக்கும். அப்போது பாஜக அரசு தேர்தல் வாக்குறுதியா என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா, பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதன் அடிப்படையில தற்போது உத்தரகாண்ட் மாநிலத்துல பொது சிவில் சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கு. பலதார மணம், ஹலாலா, திரு முத்தலாக் போன்ற திருமண நடைமுறைகளை இந்த பொது சிவில் சட்டம் தடை செஞ்சிருக்கு. ஆண் மற்றும் பெண்ணுக்கு ஒரே திருமண வயது மற்றும் மிகவும் முக்கியமான பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு அப்படின்னு சொல்லி இந்த பொது சிவில் சட்டம் சொல்லுது. மேலும் இந்த பொது சிவில் சட்டத்தை பத்தி சட்டம்ல என்னென்ன சொல்றாங்கன்னு சொல்லி டீப்பா ஒரு தடவை நம்ம பார்த்துடலாம். சுதந்திர இந்தியால பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்திய முதல் மாநிலம்னு சொல்லி உத்தரகாண்ட சொல்றாங்க. ஏன் சுதந்திர இந்தியான்னு சொல்றாங்க? ஏன்னா சுதந்திரத்துக்கு முன்னாடியே கோவால இந்த பொது சிவில் சட்டம் நடைமுறையில இருக்கு. கோவாவை ஆட்சி செஞ்ச போர்ச்சுகீசியர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பொது சிவில் சட்டம்னு ஒரு சட்டத்தை போட்டிருப்பாங்க. அந்த அப்போது போடப்பட்ட இந்த அந்த பொது சிவில் சட்டம் இப்ப வரைக்கும் கோவால நடைமுறையில இருக்கு. அதன் அடிப்படையில நாடு முழுவதும் இந்த பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தணும்னு சொல்லி தற்போதைய பாஜக அரசு மக்கள் கிட்ட கருத்து கேட்டிருப்பாங்க. தற்போது உத்தரகாண்ட் மாநிலத்துல இந்த பொது சிவில் சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கு. இந்த பொது சிவில் சட்டம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, திருமணம், விவாகரத்து, தத்தெடுப்பு, வாரிசுரிமை, ஜீவனாம்சம் ஆகியவற்றின் அடிப்படையில பா பார்க்கும்போது ஒரு ஒரு மதத்துக்கும், அதாவது ஒவ்வொரு மதத்துக்கும் அவங்களோட கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் அடிப்படையில தனித்தனி சட்டம் நடைமுறையில் இருக்கு. ஆனா எல்லா மதத்துக்காரங்களுக்கும் சிவில் மற்றும் கிரிமினல் சட்டம் பொதுவாக இருக்கு. அதாவது உரிமையியல் சட்டமும் குற்றவியல் சட்டமும் எல்லா மதத்துக்கும் காமனா இருக்கும்போது இந்த திருமணம், விவாகரத்து, வாரிசுரிமை, தத்தெடுப்பு, ஜீவனாம்சம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா மதத்துக்கு மதத்துக்கு மாறுது. இது இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா மதத்துக்கும் ஒரே மாதிரியான சட்டம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொது சிவில் சட்டத்தம் சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க உத்தரகாண்ட் மாநிலம். இந்த பொது சிவில் சட்டத்துல பாத்தீங்கன்னா லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கும் விரிவான விதிகளை வந்து இந்த பொது சிவில் சட்டம் சொல்லுது.
மேலும் பொது சிவில் சட்டம் பலதார மணத்தை தடை செஞ்சிருக்கு. அதாவது விவாகரத்துக்கு விவாகரத்து வாங்காம கணவன் வேறொரு பெண்ணை திருமணம் செஞ்சாலோ அல்லது மனைவி வேறொரு ஆணை திருமணம் செஞ்சாலோ அதை செல்லாதுன்னு சொல்லி இந்த பொது சிவில் சட்டம் சொல்லுது. அதே மாதிரி அனைவருக்கும், அதாவது ஆண் பெண் இருவருக்கும் ஒரே திருமண வயதுன்னு சொல்லி இந்த பொது சிவில் சட்டம் சொல்லுது. இதன் மூலமா குழந்தை திருமணம் அப்படி தடை செய்யப்படுது. அடுத்தது லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா மாவட்ட பதிவாளர்கிட்ட தங்களோட உறவை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பொது சிவில் சட்டம் சொல்லுது. அதே மாதிரி இருபது பதினெட்டு வயசு கீழே இருக்கிற சிறார்கள் திருமணம் திருமணம் ஆனவங்களோட லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. இருபத்தி ஒரு வயசுக்கு உட்பட்டவர்கள் பெற்றோரோட அனுமதியோட தான் லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் சொல்லுது. ஒரு மாசம் வரைக்கும் இன்ஃபார்ம் பண்ணாம லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மூணு மாசம் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கும் அல்லது பத்தாயிரம் வரைக்கும் அபராதம் கிடைக்கும். மூணு மாசம் வரைக்கும் சிறை கிடைக்கலாம் அல்லது பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் கிடைக்கலாம். அதே மாதிரி பலதார மணத்தை தடை செஞ்சிருக்குன்னு நம்ம பார்த்தோம். விவாகரத்துல என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பரஸ்பர சம்மதத்தோட நீதிமன்றத்துல விவாகரத்து வாங்கிக்கலாம்னு சொல்லுது. ஆனா திருமணமாகி ஒரு வருஷத்துக்குள்ள விவாகரத்து வாங்குறதுங்கிறது தடை தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பொது சிவில் சட்டம் சொல்லுது. அதே மாதிரி திருமணமானவங்கள் தங்களோட திருமணத்தை கட்டாயம் பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவளா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த மரபுப்படி நீங்க திருமணம் செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா திருமணம் ஆனா கண்டிப்பா அந்த திருமணத்தை கட்டாயம் பதிவு செய்யணும்னு சொல்லி இந்த பொது சிவில் சட்டம் சொல்லுது. அப்படி பதிவு செய்யலைன்னா அந்த திருமணம் செல்லாதுன்னு சொல்லி இந்த பொது சிவில் சட்டம் சொல்லுது. மேலும் வேற என்ன சொல்றாங்க இந்த பொது சிவில் சட்டத்துல அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தந்தையின் சொத்துல பெண்களுக்கு சம உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பொது சிவில் சட்டம் சொல்லுது. இந்த சம உரிமை பார்த்தீங்கன்னா அனைத்து மதம் ஜாதி எல்லாருக்குமே பொருந்தும். அதே மாதிரி மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கும் அதனோட பயனாளிகளுக்கும் இந்த பொது சிவில் சட்டம் பொருந்தும்னு சொல்லி சொல்றாங்க. பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடி மக்கள் இந்த வரம்புல வரமாட்டார்கள்னு சொல்லி இந்த பொது சிவில் சட்டம் சொல்லுது. Thank you.